நான் வந்து Meesho-லேருந்து கொஞ்சம் பாத்திரம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. எங்கள் வீட்டில் பாத்திரமே கிடையாது, ரொம்ப கம்மி. அதனால் இந்த குட்டி குட்டியாக பாத்திரம்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆர்டர் பண்ணியிருந்தேன். என் வீட்டுக்கு வந்த ஒரு ஃப்ரெண்டு வந்து, என்ன ஸ்டெஃபி வீட்டில் பாத்திரமே இல்லை உங்கள் வீட்டிலன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் பாத்திரம் தந்தாங்க. அந்த நிலமையில நான் இருக்கிறேன். அதனால் சரி கொஞ்சம் பாத்திரம் வாங்குவோம் அப்படின்னு வாங்கினேன். அது வந்து இது எங்க ரெண்டு மூணு வீடுகளில் பார்த்தேன். பார்த்தா நல்லா அழகாக இருந்துச்சு, குட்டி குட்டியாக இருந்துச்சா, சரி நம்மளும் வாங்குவோன்னு வந்து வாங்கினேன். இது தேவை, அதனால தான் வாங்கினேன். இப்போ ஏதாவது வீடுகளில் பார்த்தாலும் தேவை இல்லை அப்படின்னா நான் வந்து வாங்கவே மாட்டேன். இது வந்து எங்கள் வீட்டில் பாத்திரமே ரொம்ப கம்மி. ஆனால் வந்து எல்லாமே மூடி ஓடி இருந்துச்சு. இது பெரிய மூடியா இங்க பாருங்க, சூப்பராக எல்லாம் மூடி ஓடி இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பாருங்கள், சமமாகவே இல்லை, பாதி இப்படியும் பாதி அப்படியுமா இருக்குது. சரி, ஆனாலும் எல்லாமே நல்லாயிருக்கு. இதெல்லாம் நல்ல வெயிட்டாக சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. பட் இது வந்து கொஞ்சம் அடுப்பில் எல்லாம் வச்சுக்கலாம், அடுப்பில் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்புறமா வந்து பாருங்கள், இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு ஒரு பேப்பர் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு காமெடி வரும்ல, நல்ல இங்கிலீஷ் பேசுகிறடா, ஆனால் அதை யாருக்கிட்ட பேசணும்னு உனக்கு தெரியல அப்படின்னு இருக்கும்ல, அது மாதிரி ஹிந்தியில் இருக்குது. யாருக்கு இதை கொடுக்கணும்னு தெரியல பார்த்தீங்களா? அதான் பாத்திரம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.